வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pm Kisan yojana திட்டத்தின் கீழ் பயன் பெறக்கூடிய விவசாயிகளுக்கு ஒரு மூணு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இதை முடித்தால் மட்டுமே பிஎம் கிசான் சம்மான் நிதியின் இருபதாவது தவணை தொகை உங்கள் வங்கி கணக்குக்கு வரும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. நாடு முழுவதும் விவசாயிகளுக்கு உதவுவதற்காக மத்திய அரசு அறிமுகப்படுத்திய ஒரு முக்கியமான நலத்திட்டம் தான் pm Kisan Samman Nidhi திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் ஆண்டுதோறும் ஆறாயிரம் ரூபாயை மூன்று தவணையாக பிரித்து இரண்டாயிரம் வீதம் வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இது விவசாயியின் வாழ்க்கையில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகள் தங்களின் விவசாய பணிகளை தொடர அவர்களுக்கு அத்தியாவசிய உதவி வழங்கப்படுகிறது. இதன் மூலம் பத்தொன்பது தவணைகள் வழங்கப்பட்டிருந்த நிலையில் இருபதாவது தவணை எப்போது வழங்கப்படும் என்று காத்திருந்தனர். அதாவது இருபதாவது தவணையானது ஜூன் மாதத்தின் முதல் வாரத்தில் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்பு மூன்று முக்கியமான அப்டேட்டை நீங்கள் செய்துவிட வேண்டும். இல்லை என்றால் உங்கள் வங்கி கணக்குக்கு இருபதாவது தவணை தொகை வருவது கேள்விக்குறியாகும். முதலாவதாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ekyc நீங்கள் கட்டாயம் முடிக்க வேண்டும். ekyc முடிக்க pm kisan பேஜில் போய்ட்டு ekyc அப்டேட்னு இருக்குது. அந்த ekyc மேலே கிளிக் பண்ணி உங்களுடைய ஆதார் நம்பரை கொடுத்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி போட்டு உங்கள் ekyc verify பண்ணிக்கங்க. ஒருவேளை நீங்கள் பண்ணவில்லை எண்ணில் கண்டிப்பாக செய்து விடுங்கள். பண்ணி இருந்தால் ekyc updated அப்படிங்கிற ஒரு பாப்அப் மெசேஜ் வரும். அடுத்ததாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நில சரிபார்ப்பு பணியை முடிக்க வேண்டும். அவர்களின் நில விவரங்கள் சரியானவையா என்று உறுதிப்படுத்தப்பட வேண்டும். மேலும் விவசாயிகள் தங்களின் ஆதார் அட்டையை வங்கி கணக்குடன் இணைக்க வேண்டும். இந்த மூன்று முக்கிய செயல்களை முடித்தவுடன் இருபதாவது தவணை தொகை கட்டாயம் உங்கள் வங்கி கணக்குக்கு வந்துவிடும். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.